श्रीकान्तद्रुहिणोपमन्युतपनस्कन्देन्द्रनन्द्यातयः प्राचीनो गुरवोऽपि यस्य गौरवं तं सर्वादिगुरुं मनोज्ञवपुषं मन्दस्मितालङ्कृतं चिन्मुद्राङ्कितमुद्रपाणिनलिनं चित्ते शिवं कुर्महे नमसरसे नमसरसस्पतये நமஸ்சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நமப்பிரதிவ்வே நமகாம் சங்கரா தொலைக்காட்சி நேரழகு நமஸ்காரம் சிவாலய சிந்தனைகள் எனக்கும் என் மனைவிக்கும் எப்பொழுதும் சண்டை அவள் என்னை சரியாக புரிந்து கொள்ள மறுக்கிறாள் குலதெய்வம்தான் இந்த வீட்டு சௌக்கியத்தை நமக்கு தரக்கூடியது முதல்ல தான் இந்த குலதெய்வத்தில் மூன்று விதமான முறை இருக்குது ஒன்று கோயிலில் சென்று வழிபடுகிறது நான் வருஷா வருஷம் போய் வழிபடுறது ரெண்டு வீட்டு கொள்ளையில் வச்சு வழிபடுறது மூன்று வீட்டுக்குள்ளேயே விளக்கேற்றி வழிபடுவது அதுதான் அந்த குல விளக்குன்னு சொல்லுவாங்க அந்த குல விளக்கு வழிபாடு இருந்தது அதாவது விளக்கு தான் சாமிக்கு உருவமே கிடையாது கல்யாணத்தில் ஒரு விளக்கு கொடுப்பாள் விளக்கை சீராக கொடுக்குற வழக்கம் இருக்குது விளக்கேற்ற ஒரு மாட்டு பொண்ணு வேணும்னு கேட்பாள் பழைய காலத்தில் எல்லாம் அதெல்லாம் வழக்கத்தில் இருக்குது இப்போ வெறும் வழக்காக வாங்கி கொடுக்குறா அந்த வழக்கில் ஏற்றி நான் தான் வாழ வந்த வீட்டோட குலதெய்வத்தை வணங்கினால் இந்த குலதெய்வம் முதல்ல இந்த பெண்ணுக்கு தான் உதவும் அவள் வம்சத்தையே பெற்று கொடுத்தாலும் குலதெய்வம் வந்து பெண்ணுக்கு பேசும் ஆவேசத்தே பேசும் சில குடும்பங்களில் அந்த மாதிரி அந்த குல விளக்கு வழிபாட்டினால் கணவன் மனைவி உண்டான கருத்து வேறுபாடுகளை நீக்கி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சாமி வந்து வெவ்வேறு வடிவத்தில் இருந்து அனுகிரகம் பண்ணுறார் இப்போ தட்சிணாமூர்த்திங்கிறது உபதேச வடிவம் சந்யாச வடிவம் பிரம்மச்சாரியாக இருக்கார் சாமி அதே திருமண கோலம் கல்யாண கோலத்தில் மகாவிஷ்ணு பார்வதி தாரவாத்து கொடுக்குற மாதிரி இருக்குது கல்யாண கோலத்தில் இருக்குது அந்த மாதிரி சம்மேளன மூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லி சிவனுக்கும் சக்திக்கும் இரண்டு ஆசனம் இல்லாமல் ஏகாசனத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை உள்ள தேவதை ஒரே ஆசனத்தில் சிவபெருமானுடைய மடியில் மாதிரி இருக்கும் இல்லை லக்ஷ்மி நாராயணன் சொல்லுவா நாராயணர் மடியில் மகாலட்சுமி உட்காந்துருக்கா மாதிரி அந்த மாதிரி ஏகாசனத்தில் இருக்கக்கூடிய சுவாமி அதுக்கப்புறம் ரகசியம் என்று சொல்லக்கூடிய சபை இருக்கிற இடத்துல எல்லாம் ரகசியம்னு இருக்கும் அந்த ரகசியத்தை வணங்கினால் அதே அதே மாதிரி லலிதா சகசிரநாமத்தில் ஒரு சில நாமாவளிகள் இருக்குது அந்த நாமாவளியெல்லாம் உதாரணத்துக்கு சுவாதீன வல்லபா அப்படின்னு ஒரு நாமாவளி அந்த மாதிரி சில நாமாவளிலாம் இருக்குது அந்த நாமாவளியை நாம் தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வந்தால் இந்த கணவன் மனைவிக்கு உண்டான கருத்து வேறுபாடானது முழுவதும் நீங்கி ஒரு ரெண்டு பேரும் வந்து ஏகசம்யான்னு சொல்லுவோம் ஒரே எண்ணத்தை இருவரும் ஒருமித்து நினைப்பது போல் ஒரு சூழலை அந்த அருளாற்றலானது செய்யும் அந்த சூழலை அது வணங் வழங்கும் அப்படிப்பட்ட விஷயம் அதில் இருக்குது அதனால் குலதெய்வம் சகசனாமத்தில் ஒரு சில நாமாவளி அந்த விளக்கு வழிபாடு இருந்தால் கண்டிப்பான முறையில் அந்த கணவன் மனைவி பிரச்சனைகள்ங்கிறது இருக்காது அந்த ஏகமூர்த்தி வழிபாடு மனசுக்குள்ளே அவ தியானம் பண்ணி வழிபாடு பண்ணினால் கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் அனுபவத்தில் நம்ம பார்க்கலாம் அயன் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து